வணக்கம் நண்பர்களே, நம்ம ஜேகே ஜாப்ஸில் தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை பார்த்துன்னு இருக்கோம். இன்றைக்கி என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் ஷிஃப்ட் மட்டும் ரன் ஆகக்கூடிய ஒரு நிறுவனத்தில் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இதற்கான முழுமையான தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஹார்னஸ் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் பெண்கள் அதிகப்படியாக தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலையா நீங்கள், அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கு வேலை வாய்ப்பு இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் தான் நமக்கு வேலை இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜென்ரல் ஷிஃப்ட் மட்டும்தான் ரன் ஆகும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா காலை எயிட் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் நமக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்புலேருந்து என்ன டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree வரைக்கும் படித்த பெண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து முப்பத்தைந்து வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டேக் ஹோம் சம்பளம், கைக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஐநூறு ரூபாய் அட்டண்டன்ஸ் போனஸாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் ஃபுட் அண்ட் டிரான்ஸ்போர்ட் நமக்கு ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்கள்லையும் டிரான்ஸ்போர்ட் பல்வேறு இடங்களுக்கு இருக்கே அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் படப்பை அப்படின்ற லொக்கேஷனில் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கான வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.